ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லமே, திருச்செந்தூரிலிருந்து வெற்றிவேல் அனுப்பியுள்ளேன். தொட்டுவிடு, நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. எந்த ஆபத்திலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அந்த இடத்தில் உன்னை உயர்வடையச் செய்வேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் வெற்றி வேலை உனக்காக அனுப்பியுள்ளேன் என்று சொன்னேன் அல்லவா? அவற்றை நீ தொடும் நேரத்தில் நினைத்ததெல்லாம் நடக்கும். இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் உன்னை வந்தடையும். இதோ உன் கவலைகளுக்கு மருந்தாக என் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் புலம்புகிறாய், கவலைப்படுகிறாய், அழுகிறாய்? காரணமில்லாமல் நான் எதுவும் செய்ய மாட்டேன். ஆம் செல்லமே, நான் காரணமில்லாமல் எதுவும் செய்ய மாட்டேன். என் மீது முழு நம்பிக்கை வை. உன்னை கலங்க வைப்பது என் நோக்கமல்ல. உன்னை விரைவில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவதுதான் என்னுடைய முழு நோக்கமாகும். அதற்காக எதற்கும் கவலைப்படாதே, பயப்படாதே. உனக்கு வேண்டியதை நீ கேட்டு விட்டாய் அல்லவா? அதை நான் தருவேனா மாட்டேனா என உன் மனம் கேட்கிறது. அது எனக்கு நன்றாக தெரிகிறது. இதோ உனக்கு வேண்டியது உரிய சமயத்தில் நிச்சயம் கிடைக்கும். அதற்குள் உனக்கு வரும் ஆபத்திலிருந்து விடுபட வைக்கப் போகிறேன். நீ தினமும் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, முருகா முருகா என்று. பிறகு நான் எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையை நினைத்து நீ பயப்படக்கூடாது. ஏனென்றால் உன்னுள் உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நீ எந்த நேரத்தில் என்னை மனதார நினைத்தாயோ அந்த நேரத்தில் நான் உன்னிடம் ஓடோடி வந்து விடுவேன். மயிலேறி ஓடி வந்து விடுவேன் உன்னிடத்தில். ஆம், நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? என் செல்ல பிள்ளை, நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எல்லாம் முடிந்து விட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொள்ளாதே. மனதை ஒரு நிலைப்படுத்து. உன்னை சுற்றி உள்ள வாய்ப்புகள் அப்போதுதான் உனக்கு புலப்படும். எல்லா சந்தர்ப்பங்களும் தானாக அமையாது. நீதான் நம்பிக்கையோடு அதை உருவாக்க வேண்டும். நான் சொல்வது புரிகிறதல்லவா? வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளையும் மட்டும்தானே சந்தித்து கொண்டு வருகிறேன் என்று நீ புலம்புவது எனக்கு புரிகிறது.
நீ சற்று நிதானமாக யோசித்துப்பார். இதுவரை நீ தோல்விகளை மட்டுமே சந்தித்து இருக்கிறாயா அல்லது பல வெற்றிகளையும் பெற்றிருக்கிறாயா என்று உன்னையே கேட்டுப்பார். அதற்கு பதில் உனக்கே நன்றாக தெரியும். தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. நீ இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெற வேண்டுமென்றால் நீ உன் லட்சியத்தை அடைய எந்த தடைகள் வந்தாலும் அதை நீ தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். நான் சொல்லட்டுமா ஒன்று? தோல்விகள்தான் வெற்றியின் படிக்கட்டு. மனம் தளரக்கூடாது. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிச்சயமாக நிறைவேறும். உன்னுள் நான் இருக்கும்போது நிச்சயமாக உனக்கான எல்லாவற்றையும் விரைவில் நிறைவேற்றுவேன். நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. உன் மீது நம்பிக்கை வைத்து கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி பயணம் செய். என் வார்த்தையின் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய். வெற்றி பெற்று கொண்டே இருப்பாய். இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உன்னோடு. கண்மூடித்தனமாக இருக்க வேண்டாம். நம்பிக்கையோடு செயல்படு. நிச்சயமாக உன் வீட்டில் நல்லது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதை விட அதிகமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. என் நிம்மதியும் சந்தோஷமும் கூட பல மடங்காக கிடைக்கப் போகிறதா என்று என்னிடம் ஆச்சரியத்தோடு கேட்கிறாய். நிச்சயமாக நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். பொய்யில்லாத வாழ்க்கையும் கடனில்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. இனி இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த அனைத்தும் நிச்சயம் வந்தடையும். அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தால் இப்போதே உன்னை வந்தடையப் போகிறது. இது சாதாரண வாக்கல்ல என் பிள்ளையே, சத்திய வாக்கு, முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நான் சொல்வதையெல்லாம் முழுவதுமாக கேள். உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுபமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தருணம் இது. அந்த நேரத்தில் ஏன் கலங்கி போயிருக்கிறாய்? இன்றைய வாழ்க்கையை, இன்றைய பொழுதை நீ சுகமாக கழிப்பதற்காகத்தான் உன் முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். சர்வ மங்களமும் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையை நீ தொடரப் போகிறாய். இது நிச்சயம். பிறகு பார், உனது வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்பட போகிறது. அதை உணர்ந்து நிச்சயம் நீ சந்தோஷப்படுவாய். இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தும் இந்த உன் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று நான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த நல்ல நேரம் இதோ இப்போது வந்துவிட்டது. ஆம் செல்லமே, நீ எதற்காகவும் பயப்படாதே. இனி எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமான் நடக்க விட மாட்டேன்.
உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் நான் அனுமதிக்கவே மாட்டேன். முட்கள் நிறைந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை இப்போது பஞ்சுமத்தை போன்ற மிருதுவான பாதையாக்கப் போகிறேன். இனி வெற்றியும் ஆனந்தமும் மட்டும்தான் உன் வாழ்க்கையில். எப்போதுதான் எனக்கு நல்லபடியாக வாழ்க்கை முன்னேறும் மாறும் என்று நினைத்தாய் அல்லவா? அது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, என் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் வேலை தொட்ட நேரத்தில் உனக்கான உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக மாறப்போகிறது. இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்திற்கும் விடிவு நாளாக இருக்கப் போகிறது. என் செல்லப்பிள்ளையே, வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. நான் சொன்னது எல்லாம் அதற்கான நேரம் வந்துவிட்டது. இதே வேளையிலே உனக்கான நாளாகத்தான் நான் தேர்ந்தெடுத்து உள்ளேன். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது. செவியில் சேர்ந்து விட்டதல்லவா? இப்போதே தெரிந்து கொள், புரிந்து கொள், நான் உன்னை தேடி வந்துவிட்டேன் என்று. இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையில்லை. இனிமேல் உன் கோரிக்கைகள் முடித்து வைத்ததற்கான நன்றியை மட்டுமே இன்றே இப்போதே என்னிடம் சொல். நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்கான செயல்முறையை வழி நடத்துவேன். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கு என்றும் உன் குடும்பத்துக்கும் உன் சுற்றத்தாருக்கும் எல்லோருக்கும் தான். கவலைப்படாதே, நீயும் உன் பிள்ளைகளும் சந்தோஷமாக இருப்பீர்கள். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.